இந்த அஞ்சலி இப்போ போலீஸோட வந்து போனா நம்ம கௌதமோட வீட்டில் மாஸ் என்ட்ரி கொடுக்குறாங்க. ஏற்கனவே கார்த்திக் எங்கே போனால் என்ன ஆனா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் இருந்துட்டு இருக்கு. ஒரு பக்கம் நம்ம கௌதம் வந்து போனா காரில் கார்த்திக் ஏற்றுனதுக்கு அப்புறமா அந்த இது வந்து டயர் பஞ்சர் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஆளுங்களை கூட்டிட்டு வந்து பார்க்கறதுக்குள்ள வந்து போனா இப்போ நம்ம கார்த்திக் அங்கே இல்லை. ஒரு வேளை வந்து போனா மறுபடியும் அஞ்சலி தேடி ஓடி போயிட்டான் அப்படிங்கிற மாதிரி தான் நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ அஞ்சலி போலீஸோட வந்து நிற்கும்போது இவங்க எல்லாருக்குமே மிகப்பெரிய அதிர்ச்சியாக ஆரம்பிச்சிருது. அதுக்கப்புறம் வந்து போனா போலீஸும் இந்த அஞ்சலியோட கம்ப்ளைண்ட் எடுத்துக்கிட்டு நம்ம கௌதமை அரெஸ்ட் பண்ணியே தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்த காலில் நின்றுட்டு இருக்காங்க. நம்ம கௌதமும் வந்து போயினா நடந்தது எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. கார்த்திக் வந்து போயினா நான் காரில் ஏற்றுனது என்னமோ உண்மைதான், நான் ஆனால் பஞ்சர் போடுறதுக்குள்ளே வந்து போயினா கார்த்திக்கு எங்கேயோ போயிட்டான் அப்படின்ற மாதிரி தான் நினச்சேன். ஆனால் அவனை கடத்திருப்பாங்கன்னு எனக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறது மட்டும் இல்லாமல் போலீஸை வந்து போயினா நம்ம கௌதம் ரொம்பவே கோவமாக பேச ஆரம்பிச்சுறாங்க. இதுக்கு மேலே கை வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து போயினா என்ன நடக்கும் எது நடக்கும்னு உங்களுக்கே தெரியாது, இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு என் வக்கீல் வந்துருவார் அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. இதை கேட்டு தான் வந்து போயினா எல்லாருமே பயங்கர அதிர்ச்சியில் இருக்காங்க. அஞ்சலி எப்படியாச்சும் நம்ம கௌதமை ஜெயிலுக்கு அமிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ போராடுறா. ஆனால் அது முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் கஷ்டமான விஷயம் தான். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னு.